திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். எம்பிரான் திருநாவுக்கரசு பெருமான் பொன்னடிகள் போற்றி போற்றி. தலம் தில்லை. பத்தனாய் பாட மாட்டேன் பரமனே பரமயோகி, எத்தினால் பக்தி செய்யேன் என்னை நீ இகழ வேண்டாம். முத்தனே முதல்வாதில்லை அம்பல தாடுகின்ற அத்தா உன் ஆடல் காண்பான் அடியனே வந்தவாறே. கருத்தனாய் பாட மாட்டேன் காம்பன தோழி பங்கா, ஒருத்தரால் அறிய ஒன்னா திருவுரு உடைய சோதி. திருத்தமாம் தில்லை தன்னுள் திகழ்ந்த சிற்றம்பலத்தே நிறுத்தம் நான் காண வேண்டி நேர்பட வந்தவாறே. கேட்டிலேன் கிளை பீரிய கேட்குமா கேட்டியாகில் நாட்டினேன் நின்றன் பாதம் நடுப்பட நெஞ்சினுள்ளே. மாட்டில் நீர் வாழை பாயும் மல்கு சிற்றம்பலத்தே கூட்டமாம் குவி மூளையால் கூடனி ஆடுமாறே. சிந்தையை திகைப்பியாதே செறிவுடை அடிமை செய்ய எந்தை நீ அருளி செய்யாய் யாது நான் செய்வதென்னே. செந்தியார் வேள்வியோவா தில்லை சிற்றம்பலத்தே அந்தியும் பகலும் ஆட அடியினை அலசும் கொல்லோ. கண்டவா தெரிந்து நாளும் கருத்தினால் நின்றன் பாதம் கொண்டிருந்து ஆடி பாடி கூடுவன் குறிப்பினாலே. பண்டு பண்பாடும் சோலை மல்கு சிற்றம்பலத்தே எண்டிசையோரும் ஏத்த இறைவனி ஆடுமாறே. பார்த்திருந்து அடியேனே நான் பரவுவன் பாடி ஆடி மூர்த்தியே என்பன் உன்னை மூவரில் முதல்வன் என்பன். ஏத்துவாரிடர்கள் தீர்ப்பாய் தில்லை சிற்றம்பலத்து கூத்தாவும் கூத்து காண்பான் கூட நான் வந்தவாறே.
தவிர விட்டு புறமலா அடிமை செய்ய ஐயனி அருளிச் செய்யாய். ஆதியே ஆதிமூர்த்தி வையகம் தன்னில் மிக்க மல்கு சிற்றம்பலத்தே பையனின் ஆடல் காண்பான் பரமனான் வந்தவாறே. மனத்தினார் திகைத்து நாளும் மாண்பலா நெறிகள் மேலே கனைப்பரால் என் செய்யேனோ கரையணி கண்டத்தானே. தினைத்தனை வேதம் குன்றா தில்லை சிற்றம்பலத்தே அனைத்துணின் இளையம் காண்பான் அடியனேன் வந்தவாறே. நெஞ்சினை தூய்மை செய்து நினைக்குவானினை பியாதே வஞ்சமே செய்தியாலோ வானவர் தலைவனே நீ. மஞ்சடை சோலை தில்லை மல்கு சிற்றம்பலத்தே அஞ்சொலா காண நின்று அழகணி ஆடுமாறே. மண்ணுண்ட மாலவனும் மலர்மிசை மன்னி நானும் விண்ணுண்ட திருவுருவம் விரும்பினார் காண மாட்டார். தின்னுண்ட திருவே மிக்க தில்லை சிற்றம்பலத்தே பண்ணுண்ட பாடலோடும் பரமணி ஆடுமாறே. தின்னுண்ட திருவே மிக்க தில்லை சிற்றம்பலத்தே பண்ணுண்ட பாடலோடும் பரமணி ஆடுமாறே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.